Inside நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா டிவிகே தலைவர் விஜய் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு சரமாரியாக கேள்வி கேட்டிருக்காரு. சாத்தான் குளத்தில் நடந்த பிரச்சனை வந்து நீங்கள் அவ்வளோ பெரிய இதாக பேசுனீங்க, இப்போ நடந்திருக்கிறது என்ன? இப்போ சாதாரண ஒரு வாட்ச்மேனை காவல் நிலையத்தில் அடிச்சுக்கோ, அதே மாதிரி 25 நிகழ்ச்சிகள் வந்து நீங்கள் ஆட்சி வந்த கூட நடந்திருக்குது. இவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டீங்களா, அதே மாதிரி வந்து மற்ற எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி திமுக ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சர்கிட்ட வந்து நிறையா கேள்வி கேட்டிருக்காரு. அதனால் நீங்கள் வந்து நிறையா தப்பு செய்றீங்க, அந்த தப்பு மறைக்கிறதுக்காக பிஜேபி காலில் கூட போய் விழுந்துடுறீங்க அப்படிங்க சொல்லி நிறையா குற்றச்சாட்டுகள் வந்து இப்போ திமுக ஆட்சி ஸ்டாலின் மேலே வச்சுருக்காரு. அவர் கேட்குறது என்ன சொல்லி கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து அப்போ சாத்தான் குளத்தில் நடந்தது மட்டும் நம்ம இதாக பேசுனீங்க, இப்போ உங்கள் ஆட்சியில் இது என்ன நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியா நிறைய கேள்விகள். அதே மாதிரியா அந்த குடும்பத்தினரெல்லாம் வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு, அத்தனை பேர்ட்டையும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு இதாக பேசியிருக்காரு. இதுக்கு திமுக ஆட்சி என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது மாதிரி நிகழ்ச்சி வந்து நிறையா நடக்குது. இவங்க வந்து குற்றங்கள் நடக்கிறதுக்கே வந்து திமுக தான் காரணம், இந்த கட்சியில் இருக்கிற தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசியிருக்காப்புல. முதல் முதல் அவர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், அதாவது மக்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த நிகழ்ச்சி இதை ஃபஸ்ட் டைம். மற்ற மீட்டிங்கெல்லாம் பேசியிருக்காரு. இதில் வந்து கூட்டத்தில் வந்து திடீர்னு அதாவது ஃபஸ்ட்டே வந்து இதை வந்து அறிவிக்கல. அதாவது வந்து நேற்றெல்லாம் வந்து மற்ற ஆர்ப்பாட்டம் தான் விஜய் கலந்துக்கிறான்னு சொல்லி அதில் வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. ஆனால் இது வந்து இப்போ காலையில் தான் எல்லாம் தெரியும். இதே விஜய் வந்து கலந்துக்கார் அப்படின்னா கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம் வந்துன்னு சொல்லி அதை சொல்லாமல் இருந்தாங்கன்னு தெரியல. அதை வந்து அவங்க சொல்லலை, அதான் காவல்துறை சொல்ல வேண்டான்ட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல. வந்து அவர் நேற்றைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இந்த கூட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறார் அப்படிங்கிற வந்து முடிவு இல்லாமல் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அவர் கலந்துருக்கார். இதே இது ஃபஸ்ட்டே வந்து அறிவிச்சிருந்தாங்கன்னா கூட்டம் நிறையா வந்திருக்கு. இந்த கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக ஆட்சியை அகற்றணும், திமுக நீங்கள் வந்து போகிறக்குள்ளே வந்து நீங்கள் இந்த இதெல்லாம் குற்றத்தை இதுக்கெல்லாம் உண்டானதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ரொம்ப ஆதங்கமாக பேசியிருக்காப்புல. இதுக்கு வந்து திமுக சைடில் முதலமைச்சர் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் உண்மையிலேயே பார்க்கணும்னா டிவிகேங்கிறது வந்து அங்கே கூட்டங்கள் இன்றைக்கி அதை வந்து நேற்றே அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி மிகப்பெரிய கூட்டம் அங்கே இதாக இருக்குது. உங்களுக்கு பெரிய ஒரு கூட்டம் வந்திருக்கு. அதை வந்து மறைச்சி அவர் திடீர்னு காலையில் வந்திருந்தாப்புல. அவர் சொல்கிறது, நீங்கள் செய்கிற குற்றங்கள் நீங்கள் வந்து எதாவது பாஜக பின்னாடியே ஒழிஞ்சுக்கிறீங்க, பாஜக எது சொன்னாலும் பாஜக சொல்லிட்டு நான் பாஜகட்டே சரணடைஞ்சிடுறேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வரப்போகிற தேர்தலில் அவர் வந்து பிஜேபியும் எதுக்குறாரு, திமுகவும் எதுக்குறாரு, எல்லாமே இருக்கணும். தனியாக நீங்கள் ஏடிஎம்கே மட்டும் பேசலை, மற்ற எல்லாத்தையுமே பேசியிருக்காரு. அவர் எந்த கூட்டணியில் சேருவார், எப்படி சேருவார்னு தெரியல. உண்மையிலே வர தேர்தல் வந்து மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குது. ஏன்னா விஜய் இதனுடைய கூட்டங்கள் அதிகமான இளைஞர்கள் வந்து நிறையா இருக்கிறனால வந்து இது மிகப்பெரிய இதில் இருக்குது. வரும் தேர்தலாகவும். நன்றி, வணக்கம்.